ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றினா ஒரு பயங்கரமான விஷயம் என்னென்னா, 6 பேர் இந்த ஃபினாலே வாரத்துக்குள்ளே போக போகிறாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிட் வீக் எவிக்ஷன் இருக்குமோ அப்படின்னு ஒரு விஷயம் தோண்டிகிட்டே இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா, ஒருத்தங்க வந்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்ட்டு யார் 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 யாருன்னு சொல்லிட்டு பரபரப்பாக இருக்குது. காரணம், இதுக்கு முன்னாடி விஜயவர்மாவையும் மாயாவையும் காப்பாற்றுறதுக்காக நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க. அது உங்களுக்கே கண்கூடா தெரிஞ்சிருக்கும். அப்படின்னும் போது இப்போ இதே விஜயவர்மா மாயா ரெண்டு பேருமே சேவ் பண்ணுறதுக்காக மேலே இருக்கிற விஷ்ணு போயிட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு பதவிப்பு இருக்குது. பட் உண்மை என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம விஜயவர்மா வெளியே போயிட்டதா வந்துட்டு ஒரு நியூஸ் வந்து பயங்கர காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. அதை யார் வெளியிட்டிருக்காங்கன்னா விகடன் அந்த நியூஸ் பக்கத்தில் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி இவங்க தான் வந்துட்டு போன வாரமும் வந்துட்டு இந்த எவிக்ஷன் பற்றின விஷயங்களை முன்கூட்டியே வந்து அறிவிப்பும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது அதுவும் கரெக்டாக இருக்குன்னா அப்போ இதுவும் கரெக்டாக இருக்கும். அப்போது நம்ம விஜயவர்மா வெளியே போயிட்டாரா ஆஹா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு வாயை பொளந்துக்கிட்டு இந்த நியூஸ் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அனாலிசிஸில் லாஸ்ட்டில் தான் விஜயவர்மா இருக்கார். ஸோ அப்போ அதுக்கு மேலே யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு. அப்புறம் இன்னொரு தகவல் என்ன சொல்லப்படுதுன்னா, நாளைக்கும் வந்துட்டு ஒரு எவிக்ஷன் இருக்குது, அதில் வந்து ஒருத்தங்க வந்து வெளியேற்றப்பட போகிறார்கள் அப்படின்ற மாதிரி வருது. என்னையா சொல்கிறீங்க? அப்போ அதுலையாவது மாயா போவாங்களா இல்லை விஷ்ணு போயிட்டு வரா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பரபரப்பு போயிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் விஷ்ணு வந்து எவிக்ட் ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு இது ரொம்ப அன்ஃபேர் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏன்னா மாயா தான் ஆக்சுவலாக முன்னாடி ரெண்டாவது வாரமே வெளியேற வேண்டிய ஆள். அது மட்டும் இல்லாமல் 3-4 வாட்டி வந்து தப்பிச்சுட்டு போன ஆள். பட் விஷ்ணுக்கு வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் வந்துட்டு நாமினேட் செய்யப்பட்டிருக்காரு. அவரோட கேம் அப்படி இப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக கொடுத்துருக்காரு, அவருக்கும் ஓட்டு வந்திருக்கு. அப்படின்னும் போது இதை வந்துட்டு Vichithra மாதிரி அவங்கள அனுப்பக்கூடாது, விஷ்ணு அனுப்பக்கூடாதுன்றது என்னோட கருத்து. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு விஜயவர்மா வெளியேறிட்டாரு, நாளைக்கு ஒருத்தங்க வெளியேற போகிறாங்க வேற சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, ஏன்னா அஃபிஷியலாக நியூஸ் எதுவுமே வரல, இதான் உண்மை. அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு வெளியேறின விஜயவர்மா பற்றி என்ன நினைக்கிறீங்க? நாளைக்கு யார் வெளியேறுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.